அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் விஎஸ்ஆர் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது ஏழு சென்ட் மதிக்கத்தக்கதான அழகான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல காம்பவுண்ட் வசதியுடன். இந்த இடத்தை பார்ப்பதற்கு முன்பாக நாம எங்க நிற்கிறோம் அப்படின்னா பூதப்பாண்டியில நின்றுட்டு இருக்கிறோம். அதாவது சுமார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் நகர்லேருந்து சுமார் பத்தே கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறதான பூதப்பாண்டியில நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த ரோடை பார்க்கும்போது நாம் தோரங்காட்டிலிருந்து பூதப்பாண்டி, ஆண்டித்தோப்பு, சீதாப்பால் போகிறதான மெயின் ரோடுங்க. இதன் பக்கத்தில் உங்களுக்கு ராஜலட்சுமி மண்டபம் இருக்குங்க. அந்த ராஜலட்சுமி மண்டபத்தை ஒட்டி கிழக்கு பக்கத்தில் உங்களுக்கு பனிரெண்டு அடி வழிப்பாதை வசதி கொண்ட வீட்டு மனைக்கு நம்ம போயிட்டு இருக்கோங்க. பன்னிரெண்டு அடி வழிப்பாதை வசதியுடன் நேர்த்தியாக போடப்பட்டிருக்கு. அருகாமையில் பாருங்க, நல்ல வீடுகள் நிறைந்த இடங்க. இந்த வீடை பாருங்க, அருகாமையில் நல்ல வீடுகள் இருக்கு. பக்கத்தில் மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துக்கு நேராக பேக் சைடு பாருங்க, அங்கே ஒரு கேட் போட்டிருக்குல்ல, அந்த கேட்டுக்கு உள் பகுதியில் தாங்க நமக்கு ஏழு சென்ட் வீட்டு மனை இருக்கு. வாங்க இடத்தை பார்க்கலாம். இந்த கேட்டை திறந்த உடனேயே முதலாவது தெரிகிறதான ஃபர்ஸ்ட் ஃப்ளாட்டுங்க. இப்போ பாருங்க, இந்த ஃப்ளாட்டு வடக்கிலிருந்து தென் திசை பார்த்து போடப்பட்டிருக்கு. இந்த ஃப்ளாட்டுக்குள்ள மொத்தம் எட்டு தென்னை மரம் நினைச்சிங்க இருக்குங்க. இந்த பாதை வசதி பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து உங்களுக்கு மேற்கு பார்த்து இந்த பாதை வசதி இருக்கு. பதினாறு அடி வழிப்பாதை வசதி கொடுத்துருக்குறாங்க. இந்த இடம் ஒரு காம்பேக்டான இடம். சுற்றிலும் உங்களுக்கு ஒரு பக்கம் வேலி போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் உங்களுக்கு கல் கட்டு கட்டியிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு தென்னை மரம் உங்களுக்கு இருக்குது. என்னோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள், நல்லா கேட் போட்டு ப்ளஸ் காம்பவுண்டும் போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துடைய எல் எல்லை பகுதியை பார்ப்போம். முதலாவது இது மேற்கு பக்கங்க, வேலி போட்டிருக்கிற இடம். இது மேற்கு பக்கம். இந்த மேற்கு பக்கத்துலேருந்து நமக்கு ஃப்ரண்டேஜ் கிழக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் உங்களுக்கு ஐம்பத்தி ஒம்பது அரை அடி உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வருங்க. நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் உங்களுக்கு அறுபத்தி ஐந்து அடி உங்களுக்கு உங்களுக்கு நீளம் வருங்க. பேக்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமார் உங்களுக்கு தொண்ணூறு அடி உங்களுக்கு மிகாமல் வருங்க.
இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நிச்சயமாகவே என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double eight two five four eight double six என்ற எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். இது உடனடியாக வீடு கட்டி குடியேறதுக்கு ஒரு சிறந்த இடம். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் நூறு மீட்டர் தாங்க. இதனுடைய டாக்குமெண்ட் பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இது தனிப்பட்டாங்க. இந்த இந்த இடத்த வாங்கினவங்களுக்கு தனிப்பட்டாவோடு எந்த வில்லங்க இல்லாமல் டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. வாங்க, இது இப்போ அருகாமையில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இந்த இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, அருகாமையில் உங்களுக்கு தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, வில்லேஜ் ஆஃபீஸ் இருக்குது, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் பஸ் ஸ்டாப் உட்பட எல்லாமே அனைத்தும் அருகாமையில் இருக்குங்க. பாருங்கள், இதுலேருந்து ரோடு பார்த்தா கிளியராக தெரியும் உங்களுக்கு. அருகாமையில் எல்லா வசதியும் கொடுக்கப்பட்டதுனால இந்த இடத்துடைய விலை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double eight two five four eight double six double two call பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் இதை போன்று உங்களுக்கு நல்ல இடம் வாங்க மற்றும் விற்க செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய விஎஸ்ஆர் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸை கா கால் பண்ணுங்கள். உங்களுக்கான நல்ல இடங்களை வாங்கவும் விற்கவும் நேர்த்தியான ஆஃபீஸ் இதுங்க. நீங்கள் மறந்துடாங்க. நிச்சயமாக என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு என்னோடய யூடியூப் சேனலை பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.